vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, மகம் நட்சத்திரக்காரர்கள் இந்த பிறப்பினை ஏன் எடுத்திருக்கிறார்கள், சென்ற பிறவியில் அவர்கள் சுமந்து வந்த கர்மாக்கள் என்னென்ன, அந்த கர்மாக்களிலிருந்து விலகி நல்வாழ்வு பெற என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது என்பதையெல்லாம் பற்றி விரிவாக காணப்போகின்றோம். அந்த வகையில் இந்த மகம் நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 5வது 30 டிகிரியில் வரக்கூடிய நட்சத்திரம். தன்னுடைய 4 பாதங்களையும் சூரியனுடைய ராசியான சிம்ம ராசியில் அமைத்திருக்கக்கூடிய நட்சத்திரம். இது பார்ப்பதற்கு வீடு போன்றும் பல்லக்கு போன்றும் வானமண்டலத்தில் தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 5ஆம் இடமானது மேல் வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது. அந்த வகையில் இவர்கள் மேல் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் உடையவர்களாகவும் செரிமான பிரச்சனை உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். இதுவே காதல் ஸ்தானம் என்று சொல்லப்படுவதால் சுக்கிரன் வலுப்பெற்று அமைந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் காதலில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. இவர்களின் உடலமைப்பை பொறுத்தவரை நடுத்தரமான உயரத்தையும் மேல் வயிறு சற்று தொப்பையாகவும் உடையவர்கள். அழகான கண்களையும் பார்வையில் சற்று மந்தத்தையும் உடையவர்கள். இவர்கள் பெரும்பாலும் கண்ணாடி போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இந்த பிறப்பினை எடுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் சென்ற பிறவியில் தாய்க்கு கஷ்டம் கொடுத்தவர்கள், மனைவியை அல்லது கணவனை உளவியல் ரீதியாக துன்புறுத்தியவர்கள், குலதெய்வத்திற்கு சரியான வழிபாடுகளை செய்ய தவறியவர்கள், உளவியல் ரீதியாக மக்களுக்கும் தொந்தரவு கொடுத்தவர்கள், உணவு சார்ந்து தவறு செய்தவர்கள், நீர் சார்ந்து தவறு செய்தவர்கள், இவர்கள்தான் இந்த பிறவினை எடுப்பார்கள். அதாவது மக நட்சத்திரத்திலே பிறவியினை எடுப்பார்கள். இது சார்ந்து இவர்கள் இப்பிறவியிலே தாய்க்கு தோஷமுடையவர்களாக இருக்கிறார்கள். அதாவது தாயினுடைய அன்பு கிடைக்காமலோ அல்லது தாயை பிரிந்தோ அல்லது தாயின் தவறான வழிகாட்டுதலினால் இவர்கள் வாழ்க்கை பயணம் மாறியோ இவர்கள் சங்கடப்படுகின்றார்கள். அதே போன்று இவர்களுடைய திருமண வாழ்க்கையானது சென்ற பிறவி கர்மாவின் அடிப்படையில் ஒரு திருப்திகரமான வாழ்க்கையினை இவர்கள் வாழ முடியவில்லை என்ற குறையுடனே இவர்கள் வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. சிலருக்கு தாம்பத்திய வாழ்க்கை சரியில்லாமலும் அதற்கு உடல் ஒத்துழைக்காமலும், சிலருக்கு கணவனை பிரிந்தும் அல்லது மனைவியை பிரிந்தும் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்று குலதெய்வம் தெரியாமலும் குலதெய்வத்திற்கான வழிபாடுகளை சரியாக செய்ய முடியாமலும் இவர்களுக்கு பல்வேறு தடைகளை ஏற்படுத்தி குலதெய்வ தோஷத்தை இவர்களை அடைய செய்கிறது. அதனால் வீட்டில் சுபகாரியம் என்பது மிக குறைவாகவே நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பினை, மிக தாமதமாக நடைபெறக்கூடிய அமைப்பினை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறது. இவர்கள் உணவு சார்ந்து தவறு செய்தவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் இவர்கள் வேளா வேலைக்கு உணவு சாப்பிட முடியாமல் இவர்களுடைய பணி இருக்கிறது. உறக்கத்தை கெடுத்து பணி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு அமைகிறது. நீர் சார்ந்த பிரச்சனைகளை இவர்களுக்கு உடலில் கொடுக்கிறது. அதாவது கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த பகுதியில் இவர்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கிறது. இவர்களுடைய குணாதிசயத்தை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் தன்னுடைய முதன்மையை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள், அந்த முதன்மையை விரும்புபவர்கள், ஜன வசீகரம் உடையவர்கள், மக்களோடு மக்களாக பழகக்கூடியவர்கள், கலைத்துறையில் அதிக ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். திடீரென கோபப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அர்த்தமற்ற விஷயங்களில் பிடிவாதம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசியல்வாதிகளோடும் அரசு அதிகாரிகளோடும் நல்ல தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். பெண்களாக இருப்பின் ஆண்கள் சார்ந்து, ஆண்களாக இருப்பின் பெண்கள் சார்ந்து ஏதேனும் ஒரு விமர்சனத்தை இவர்கள் கடந்து வந்தவர்களாக இருக்கிறார்கள். தவறு செய்தோ செய்யாமலோ இவர்கள் விமர்சிக்கப்படக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதிகப்படியான ஆன்மீக ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். நல்ல அனலிட்டிக்கல் நாலேஜ், நுட்பமாக சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அறிவினை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். எல்லோரிடமும் சுலபமாக பழகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சமையலில் திறமை மிக்கவர்களாகவும், ஆண்களாக இருந்தாலும் கூட சமையல் தெரிந்தவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப எமோஷனலாக இருக்கக்கூடிய மனிதர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் உடலானது எப்படிப்பட்ட கர்மாக்களை இந்த பிறவியில் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கண் பிரச்சனை இவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இவர்களுக்கு கண் பிரச்சனை ஏற்படுது. பெண்களாக இருப்பின் மாதவிடாய் கோளாறு என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. மேல் வயிறு சார்ந்த பிரச்சனை, அதாவது செரிமானமாகாம நெஞ்சு எரிஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நெஞ்செரிச்சல் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடிக்கடி ஏப்பம் போன்ற உடல் உபாதை இவர்களுக்கு இருக்கும். வாயு தொந்தரவால் வரக்கூடிய உடல் வலிகள் இவர்களுக்கு இருக்கும். மலப்புழை சார்ந்த பிரச்சனை இவர்களுக்கு இருக்கும். பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள், மோஷன் சரியா போகாம இருக்கக்கூடிய பிரச்சனை, மலமானது இறுக்கமாவதால் வரக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். அதே போல கழிவு நீக்க உறுப்பு சார்ந்து கிட்னி மாதிரியான பகுதிகளில் இவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீர் தோஷம் பெற்றவர்கள் என்பதால் இவர்களுக்கு சிறுநீரகம் சார்ந்த தொந்தரவு என்பது இருக்கும். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான படிப்பினை இவர்கள் படிக்கிறார்கள்னு பார்த்தோம்னா, வேதியியல் சார்ந்த படிப்பு, உளவியல் சார்ந்த படிப்பு, மொழி சார்ந்த படிப்பு, ஆசிரியர் சார்ந்த படிப்பு, சிவில் இன்ஜினியரிங், கலைத்துறை சார்ந்த படிப்பு, ஹைட்ராலஜி மாதிரியான நீரியல் சார்ந்த படிப்பு, நுட்ப படிப்பு, அதாவது தொழில்நுட்பம் மாதிரியான நுட்ப படிப்பு, பயோடெக்னாலஜி, உணவு பதப்படுத்துதல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இதர படிப்புகள், இது போன்ற படிப்புகளை இவர்கள் படிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் போட்டோகிராஃபி, விஷுவல் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான படிப்புகள், ஃபேஷன் டெக்னாலஜி மாதிரியான படிப்புகள் இவர்கள் படிக்கிறார்கள். இவர்களுடைய தொழிலை பொறுத்தவரை அரசு சார்ந்த துறைகளில் அதிகம் பணிபுரியக்கூடியவர்களாக மக நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறார்கள். அரசியல் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். சோசியல் மீடியா சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆசிரியர் பணியில் இருக்கிறார்கள். ஆராய்ச்சி துறையில் இருக்கிறார்கள். உணவு பதப்படுத்துதல் துறையில் பணிபுரிகிறார்கள். உணவுத்துறை சார்ந்த பணியில் இருக்கிறார்கள். கலைத்துறை சார்ந்த பணியில் இருக்கிறார்கள். வீடியோ, போட்டோகிராஃபி இந்த மாதிரியான துறையில் இருக்கிறார்கள். ஃபேஷன் டெக்னாலஜி மாதிரியான துறைகளில் இருக்கிறார்கள். கடல் உணவுசார் துறைகளில் இருக்கிறார்கள். திரைத்துறையில் ஜொலிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். பால் விற்பனை சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள். நீர் சார்ந்த தொழில்களில் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல வாழ்க்கை துணையானது அமைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பரணி, பூரம், பூராடம், கேட்டை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்துல இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைகிறது. ஆயில்யம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை இவர்கள் மனம் புரியும் பொழுது இவர்கள் கடுமையான சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுகிறது. அல்லது கணவன் ஒரு இடத்திலும் மனைவி ஒரு இடத்திலும் இருந்து பணிபுரிகிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. அல்லது கணவனை பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இவர்கள் நட்சத்திரத்தை சார்ந்து இவர்களுக்கு சில சிறப்புகளும் சில சங்கடங்களும் இருக்கிறது, அதாவது சில தோஷங்களும் இருக்கிறது. அந்த வகையில பார்த்தோன்னா இவர்களுடைய வீடு எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னா, குடிநீர் தட்டுப்பாடு இருக்கக்கூடிய பகுதிகளில் இவர்கள் இருக்கலாம். அதாவது இவர்கள் இருக்கக்கூடிய மனையில் நல்ல குடிநீரானது கிடைக்காத ஒரு சூழல் இருக்கும். சுற்றி மழைநீர் தேங்கக்கூடிய அமைப்பில் இவர்களுடைய வீடு இருக்கும். இவர்கள் வீட்டிலிருந்து செல்லக்கூடிய கழிவு நீர் குழாயில் அடிக்கடி அடைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது சார்ந்த கட்டுமானத்தில் பிரச்சனை இருக்கும். இவர்களை பொறுத்தவரை அசையா சொத்து சேர்க்கைங்கிறது அவ்வளவு சீக்கிரம் இருக்காது. அதுபோல பெரும்பாலும் இந்த வீட்டை பொறுத்தவரை இந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் யாருக்காவது காதல் திருமணம் அப்படிங்கிறது இருந்தே தீரும்.
இந்த நட்சத்திரக்காரருக்கு சிறு வயதிலேயே சுக்கிர திசை வருவதால் சுக்கிரன் வலுவாக அமையப்பட்டவராக இருந்தால் இந்த நட்சத்திரக்காரருக்கு காதல் திருமணம் ஏற்படும், அல்லது இவர்கள் குடும்பத்தில் காதல் திருமணம் என்பது டிஃபால்ட்டா இருக்கும். அதே மாதிரி இதய இரத்த குழாய் அடைப்பு அல்லது விபத்து, இதனால மரணம் அப்படின்றது இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கிய முடிவுகள் இவர்கள் எடுக்கக்கூடாது, அதுல கவனம் தேவை. அதுபோல குலதெய்வத்தை இவர்கள் புறக்கணிக்க கூடாது. குலதெய்வம் தெரிஞ்சதுன்னா அதுக்கு சரியான வழிபாட்டு முறையினை இவர்கள் சரியாக செய்ய வேண்டும். அதுபோல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடாது. ஃபாரின் போகிறதுங்கிறது இவர்களுக்கு அந்த அளவுக்கு லாபகரமா இருக்காது, அதுல கவனம் தேவை. பெரிய அளவுல ஹோட்டல் பிசினஸ் இவர்கள் பண்ணக்கூடாது. குடிப்பழக்கம் இவர்கள் செய்யவே கூடாது. ஏன்னா குடிப்பழக்கம் அப்படிங்கிறது இவர்கள்கிட்ட பழகிச்சுன்னா அது அதிலிருந்து இவர்களை மீட்பது கொஞ்சம் சிரமமா இருக்கும். பில்லி சூனியம் சம்பந்தமான சில விஷயங்கள்ல இவர்கள் ஈடுபடக்கூடாது. கேம்பிளிங் மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. உரத்தொழில் செய்யக்கூடாது. தாய் என்ற பெயரில் யாராவது இவர்களுக்கு உறவு அப்படிங்கிற முறையில அணுகி வந்தாங்கன்னா அவர்களை நம்பி இவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்தல் கூடாது. கடன் வாங்குதல்ங்கிறது இவர்கள் முடிந்தவரை குறைத்தல் நல்லது. ஏன்னா அதனால இவர்கள் கடுமையான சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்யலாம், ஆனா மீன்பிடி தொழில் இவர்கள் நேரடியாக செய்யக்கூடாது. இவர்களை பொறுத்தவரை லிங்க வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சித்தர்களுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் இரவு நேரத்துல தூக்கத்தை தவிர்க்கிறத இவர்களுக்கு நல்ல பழக்கம் கிடையாது, அது செய்யக்கூடாது. இவர்களை பொறுத்தவரை இரவு நேரத்துல நேரத்தோட தூங்கிட்டு விடியற் காலையில எழக்கூடிய பழக்கம் இவர்களுக்கு தேவை. ஏனென்றால் சூரிய ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம். இவர்கள் விடியற்காலை சூரியனை வழிபடுதல் என்பது இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல ஆக்டிவா அந்த நாள் முழுக்க இருக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். சூரிய நமஸ்காரம் செய்வது இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். உடலுக்கு நலம் பயக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் வீட்டுல மழைநீர் சேகரிப்பு தொட்டி வைக்கிறது மூலமா அது ஒரு சிறந்த பரிகாரமா இவர்களுக்கு அமையும். நன்னீரை சேமிக்கக்கூடிய பணிகள் இவர்கள் ஈடுபடுவது மிகச்சிறப்பான பரிகாரமாக அமையும். அடிக்கடி நீர் பருகுதல் உடல் நலனை காக்கும். தாயை கவனித்துக் கொள்ளுதல், அவர்களுக்கு வேளா வேளைக்கு அன்னமிடுதல் என்பது முக்கியமான ஒரு பணியாக இவர்களுக்கு இருக்க வேண்டும். அது இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சிவலிங்கத்திற்கு பாலாபிஷேகம் செய்தல் இவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கல்கண்டு பால் தானம் வழங்குதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற விஷயங்களை இவர்கள் கடைபிடித்து வருவார்களானால் இவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று ஒரு சிறப்பான வாழ்க்கையினை வாழ முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.